வரலட்சுமி நோன்பு கதை. வரலட்சுமி விரதம் உருவானது எப்படி? ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் ஆராதையுடன் அனுசரிக்கும் விரதம்தான் வரலட்சுமி நோன்பு. இது அஷ்ட ஐஸ்வர்யங்களை அளிக்கும் புனிதமான நாள் எனும் நம்பிக்கையோடு சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை தத்தெடுத்து கடைபிடிக்கிறார்கள். வரலட்சுமி விரதத்தின் தோற்றம். ஒரு நாள் திருக்கயிலாயத்தில் பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டாள், சுவாமி, எந்த தேவதையை விரதமாக நினைத்தால் பெண்களுக்கு எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கும்? அதற்கு சிவபெருமான், வரலட்சுமி விரதம் என்பது சகல செல்வமும் தரும் ஒரு உன்னத வழிபாடு, இதன் பிறப்பை சொல்கிறேன் என்று கூறி கதை ஆரம்பிக்கிறார். சாருமதியின் கதையுடன் விரதம் தோன்றியது. மகத தேசத்தில் குந்தனபுரம் என்ற இடத்தில் சாருமதி என்ற பதிவிரதை இருந்தாள். அவள் எப்போதும் லக்ஷ்மி தேவியை மனதில் வைத்தே இருந்தாள். ஒரு நாள் கனவில் வரலட்சுமி தேவி தோன்றி, நீ ஆவணி மாத பூர்வபட்ச பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜிச்சை, நான் உன் ஆசைகளை நிறைவேற்றுவேன் என்றாள். கண் விழித்ததும் சாருமதி மகிழ்ச்சியுடன் அதனை தனது குடும்பத்தினரிடம் பகிர்ந்தாள். அனைவரும் உற்சாகத்துடன் அந்த நாள் விரதத்தை மேற்கொண்டனர். பூஜை முறை. அன்று சூரிய உதய காலத்தில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து இடத்தை ஒழுங்குபடுத்தி மண்கலசத்தில் பச்சரிசி, வாழை இலை, தேங்காய் வைத்து அம்மனை பிரதிஷ்டை செய்தாள் சாருமதி. பின்னர் ஷோடச உபசார பூஜைகள் செய்தார். பத்மாசனே பத்மகராம் என்ற ஸ்லோகங்கள் ஓதும்போது பக்தியும் நம்பிக்கையும் கலந்த ஒரு சக்தி நிரம்பியது வீட்டில். பூஜையின் இறுதியில் 9 முடிச்சு கொண்ட மஞ்சள் சரடு வலது கையில் கட்டிக்கொண்டு கற்பூர தீபாராதனை காட்டினார்.
சாருமதியின் வீட்டில் நடந்த அந்த பூஜையின் பின் அந்த வீடு மாட மாளிகையாக விளங்கியது. இதை கண்ட கிராம மக்கள் இந்த வரலட்சுமி விரதத்தின் மகிமைதான் இது என்கிறார்கள். இந்த விரதத்தை அனுசரிக்கும் பெண்கள் புத்திர பாக்கியம், தீர்க்காயுள், ஐஸ்வர்யம் உள்ளிட்ட பலரகமான நன்மைகளை பெறுவார்கள் என்பதா இது.
இந்த வரலட்சுமி விரத கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? ஊரார், உறவினர், சகோதரிகள் அனைவருடனும் இந்த வீடியோவை பகிர்வோம்.